அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகா சிவராத்திரினாவே ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுறாங்க. அதே மாதிரி இந்த மகா சிவராத்திரியில் இந்த 5 ராசிக்காரர்களுக்கு நல்ல யோகம் கிடைக்க போகுதுங்கிறதை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அது என்னென்ன ராசிக்காரர்கள் அப்படின்னா, ரிஷபம், மிதுனம், கடகம், அது மட்டும் இல்லாமல் தனுசு, கும்பராசி. இந்த ராசிக்காரர்களுக்கு மகா சிவராத்திரியின் பிறகு ரொம்ப ஒரு சிறந்த பலனை தருதுன்னு சொல்லலாங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். சிவபெருமான் மிகவும் எளிமையானவங்க, எளியவருக்கு எளியவர் என்று அழைக்கப்படக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் கருணை உள்ளம் கொண்ட சிவபெருமானை நித்தமும் தொழுது வர வாழும் காலத்தில் தேவையான தனயோகம், மன நிம்மதியும் தரக்கூடியதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த உலக வாழ்க்கைக்கு பின்னரே முக்தியை தரக்கூடியவர். இப்படிப்பட்ட சிவபெருமானுக்கு உகந்த மகா சிவராத்திரி நாளில் 5 ராசியை சேர்ந்தவங்களுக்கு பல விதத்தில் அற்புத பலன்களை கிடைக்க போகுதுங்க. ரிஷப ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த மகா சிவராத்திரி தினத்தில் திடீர் நிதி ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. உங்களோட நிதி நிலை முன்பை விட முன்னேற்றம் அடையுங்க. இதனால் உங்களோட குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீண்ட காலமாக தொழில் வியாபாரம் செய்ய யோசித்து கொண்டிருப்பவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பானதாக அமையும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மகா சிவராத்திரி அற்புத நாளில் தொழில் மற்றும் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் அற்புதம் முன்னேற்றம் பெறலாங்க. இதன் மூலம் உங்களோட நிதிநிலை முன்னேற்றம் அடையும். நீங்கள் முன்னால் செய்த முதலீடுகள் மூலம் சிறப்பான லாபத்தை பெறலாங்க. நீண்ட காலமாக நீங்கள் நினைத்த ஆசைகள் அனைத்துமே நிறைவேறியக்கூட காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் கடகராசியக்காரர் அன்பர்களுக்கு இந்த மகா சிவராத்திரி அற்புத நாளில் சிவயோகத்தால் உங்களோட தொழில் முன்னேற்றம் அடையுன்னு சொல்லலாங்க. நீண்ட நாட்களாக ஆசைகள் நிறைவேறி மகிழ்றதுக்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. உங்களோட வருமானம் எதிர்பார்த்த வகையில் முன்னேற்றம் அடையவும், மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்கவும் இந்த காலகட்டம் ஒரு சிறப்பானதாக அமைஞ்சிருக்குங்க. எதிர்பார்த்த வகையில் வேலை வாய்ப்பும் உங்களுக்கு அமையக்கூடிய நேரம் வந்திருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி தனுசு ராசி நேயர்களுக்குனாவே ரொம்ப சிறப்பு வாய்ந்தவங்கன்னு சொல்லலாங்க. சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த நாளான மகா சிவராத்திரி தினத்தில் உருவாகக்கூடிய சிவயோகத்தால் உங்களோட வாழ்க்கையில் பண ஆதாயம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குங்க. புதிய வேலையில் சேரவும் புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் உருவாகக்கூடிய காலகட்டம் அமைஞ்சிருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் லாபம் அதிகரிக்கும். நிதி சார்ந்த விஷயங்களில் இருந்த தடைகள் அனைத்துமே முற்றிலுமாக விலகக்கூடிய நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. கும்பராசி நேயர்களே, சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த ராசியில ஒன்று கும்பராசின்னு சொல்லலாங்க. உங்களுக்கு மகா சிவராத்திரி அற்புத நாளில் குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்ற முடியறதுக்கான நேரம் அமைஞ்சிருக்கு. அதற்கான நிதிநிலை முன்னேற்றம் இருக்குங்க. நிதி சார்ந்த லாபம் பல மடங்கு அதிகரிக்கும். சகோதரர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அலுவலகத்தில் சம்பள உயர்வு எதிர்பார்க்கலாம். இந்த 5 ராசிக்காரர்களுமே சிவனுக்கு உகந்த நாளான மகா சிவராத்திரி இன்னைக்கு பிப்ரவரி 26 புதன்கிழமை கொண்டாடப்படுதுங்க. இன்று இரவு முழுவதுமே விழித்திருந்தா நன்மை உண்டாகுன்னு சொல்லலாங்க. சிவனோட அருள் கிடைக்கும் என்பது ஐதீகமாகவே சொல்லப்படுது. மாதந்தோறுமே சிவராத்திரி வந்தாலுமே வருடத்திற்கு ஒரு முறை மாசி மாதத்துல தேய்பிறை அன்று வரும் மகா சிவராத்திரி சிவபெருமானுக்கான முக்கிய விரத நாளாக சொல்லப்படுது. சிவராத்திரி நாளில் சிவனுக்கு 4 கால பூஜைகள் சிறப்பாக நடைபெறுங்க. முதல் காலம் இரவு 7:30 மணி முதல் தொடங்கும். இரண்டாம் கால இரவு 10:30 மணிக்கு தொடங்கும். மூன்றாம் கால நள்ளிரவு 12 மணிக்கு தொடங்கும். நான்காம் கால பூஜை அதிகாலை 4:30 மணிக்கு தொடங்குன்னு சொல்லலாங்க. இந்த 4 கால பூஜைகளிலுமே அனைவருமே பங்கேற்று சிவனை மனமுருக தரிசித்தால் அவரோட அருளை பெற்று உங்களோட பிரார்த்தனைகள் நிச்சயமாக நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் கோயிலில் நடைபெறும் 4 கால பூஜைகளில் பங்கேற்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த பலனை தருன்னு சொல்லலாங்க. 4 கால பூஜையிலையும் கலந்து கொள்ள முடியாதவங்க உங்களோட வீட்டிலேயே விளக்கேற்றி ஒவ்வொரு கால பூஜையும் நம்ம தொடங்கி சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து நம்ம வழிபட்டு வரலாங்க. அது மட்டும் இல்லாமல் மகா சிவராத்திரி அன்று முழுவதுமே நம்ம கண் விழித்திருந்தால் வாழ்வில எதிர்பார்த்த பலன்கள் அனைத்துமே கிடைக்கும்னு சொல்லலாங்க. சிவராத்திரி அப்படிங்கிற சொல் சிவனுடைய ராத்திரி, சிவமான ராத்திரி, சிவனுக்கு இன்பமான ராத்திரி என்று பல வகையில் பொருள் தருதுன்னு சொல்லலாங்க. சிவராத்திரி 4 ஜாமங்களிலும் ஒருவர் செய்யும் பூஜை அவரை முக்தி பாதைக்கு அழைத்து செல்ல உதவுதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சனி பிரதோஷ தினத்தன்னைக்கு வரும் சிவராத்திரிக்கு கௌரி சங்கரமண சிவராத்திரி என்று பெயர். அந்த சிவராத்திரியில் கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து வழிபாடு செய்தால் கிடைக்கும் பலன்கள் ஏராளமாகன்னு சொல்லலாங்க. பலருக்கும் மகா சிவராத்திரி தொடங்கும் நேரம் எது, முடியும் நேரம் எது என்ற பல குழப்பங்கள் உங்களுக்கு இருக்குங்க. பிப்ரவரி 26ஆம் தேதி புதன்கிழமையான இந்த நாளில் மகா சிவராத்திரி தொடங்குகிறது. இதில் 4 கால பூஜைகள் அனைத்துமே சிறப்பாக நடைபெறுங்க. சதுர்தசி திதியில் காலை 11 மணிக்கு தொடங்கும் மகா சிவராத்திரி விரதம் அடுத்த நாளான பிப்ரவரி 27ஆம் தேதி காலை 8:54 மணி அளவில் முடிவடையாக சொல்லப்படுது. பக்தர்கள் அனைவருமே பிப்ரவரி 26ஆம் தேதியான புதன்கிழமை சிவராத்திரியானது மிக சிறப்பாக கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி விரதம் இருப்பவங்க இரவு சிவனுக்காக பூஜைகள் முடிந்த பின்னாடி மறுநாள் காலையில் அதனை முடித்து கொள்ளுறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாங்க.
மகா சிவராத்திரி விரதம் இருப்பவங்க அதிகாலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு சுத்தமான ஆடைகளை அணியிறது ரொம்ப சிறப்புங்க. ஒரு நாள் முழுக்க விரதம் இருக்க வேண்டும். சிவன் கோயிலுக்கு சென்று ருத்ராபிஷேகத்திற்கான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். பான், தேன், காசு போன்றவை நாம் ஓம் நமசிவாய என்னும் மந்திரத்தை உச்சரிக்கலாங்க. இரவுல 4 கால பூஜையின் போது விழித்திருந்து அதை மனமுருக வந்து செய்யலாங்க. சிவராத்திரி அன்னைக்கு கூற வேண்டிய சிவ மந்திரங்களை நம்ம சொல்றது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. மகா சிவராத்திரியோட மகத்துவத்தை வார்த்தைகளை நம்ம சொல்ல முடியாதுன்னு சொல்லலாங்க. மகா சிவராத்திரியில அனைத்து தெய்வங்களும் சிவனை வழிபடுவதாக ஐதீகமாக சொல்லப்படுது. இந்த நாளில் ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை செய்தால் சிவபெருமானோட அருளை பெறுவதோட அனைத்து விதமான நன்மைகளையும் பெற முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் மகா சிவராத்திரியில் அபூர்வ கிரக சேர்க்கை நடைபெறதுனால இந்த நாளில் செய்யப்படும் வழிபாடுகளில் கிரக தோஷங்களும் அவற்றால் ஏற்படும் கெடு பலன்களும் தீரும்னு சொல்லலாம். அதே மாதிரி உலகிற்கேயே தாயும் தந்தையாக விளங்கும் சிவபெருமானையும் பார்வதி தேவியும் மகா சிவராத்திரி அன்னைக்கு வழிபட்டு அருள் பெறுவதற்கான உன்னதமான நாள்னு சொல்லலாம். இந்த நாளில் பக்தர்கள் அனைவருமே கோயிலுக்கு சென்று சிவபூஜை செய்து வழிபடும் வழக்கம் இருக்குது. ஏராளமானவங்க கடுமையான விரதம் இருந்து இரவு முழுவதுமே கண் விழித்து சிவபூஜை செய்வாங்க. சிவபெருமான் அருவுருவமான சிவலிங்க திருமேனியாக காட்சியளித்த நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் சிவலிங்க வழிபாடு மிகவும் உன்னத பலனை தருங்க. சிவன் பார்வதி திருமணம் நடைபெற்ற நாள் அப்படிங்கிறதுனால இது தெய்வீக சங்கமத்தின் நாள் என்பதால் பக்தர்கள் இதனை விழா எடுத்து கொண்டாடப்படுது. இந்த நாளில் சில குறிப்பிட்ட விஷயங்களை மட்டுமே செய்தால் நம்மளுடைய வாழ்க்கை முழுவதுமே நமக்கு வெற்றியும் செல்வ செழிப்புமே குவிந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி சிவபெருமானோட அருளை பெறுவதற்காக உடலையும் மனதையும் தூய்மையாக வைத்து பயபக்தியோட நம்ம விரதத்தை கடைபிடிக்க வேணுங்க. முழு நேரமும் உபவாசமாக இருந்தோ அல்லது ஒருவேளை மட்டும் உணவை தவிர்த்தோ பால் பழங்கள் மட்டும் சாப்பிட்டோ மகா சிவராத்திரி விரதம் இருக்கலாம். அப்படி விரதம் இருக்க முடியாவிட்டாலும் இந்த நாளில் தாமச உணவுகளான வெங்காயம், பூண்டு, அசைவம் போன்ற உணவுகளை சாப்பிடாமல் இருப்பது நல்லதுன்னு சொல்லலாங்க. இந்த நாளில் சிவ மந்திரங்களை மனதார பக்தி சிரமயத்துடன் சொல்வதால் ஆன்மீக பலம் அதிகரிக்கும், தடைகள் அனைத்துமே விலகும். உடல் ரீதியான பிரச்சனைகள் இருப்பவங்க நீண்ட ஆயுள் பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க மகாமிருத புஞ்சய மந்திரத்தை சபம் செய்வது நல்லது. இரவு நேரத்தில் ஓம் நமசிவாய மந்திரத்தை 108 முறை ஜபம் செய்வது சிறப்பானதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வழிபடுவது கர்மாக்கள்ல இருந்து விடுபடவும் முடியும்னு சொல்லலாம். சிவனோட அருளை பெறவும் உதவும். இந்த நாளில் சிவலிங்கத்திற்கு பாலால் அபிஷேகம் செய்தால் வறுமை அனைத்துமே நீங்குமே. தேனால் அபிஷேகம் செய்தால் தெய்வ அருள் கிடைக்கும். கங்கை தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்தால் ஆன்மா தூய்மை அடையும். வில்வ இலைகளால் அபிஷேகம் அர்ச்சனை செய்தால் சிவபெருமானோட அருள் அனைத்துமே முழுமையாக கிடைக்கும். விபூதியால் அபிஷேகம் செய்தால் ஆன்மீகத்தில் உயர் நிலையை அடைய முடியும்னு சொல்லப்படுது. மகா சிவராத்திரியில் சிவபெருமானுக்காக முன் நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவது வாழ்வில் இருக்கும் இருள் எதிர்மறையான விஷயங்களை நீக்கிவிடும். சாம்பிராணி காட்டி வழிபடுவதால் தெய்வீக அருளும் நேர்மறையான ஆற்றல்களும் நன்மையாக கிடைக்கும்னு சொல்லலாங்க. சந்தன மணத்துடன் சாம்பிராணி போடுவது மிகவும் சிறந்த பலனை தருங்க. இந்த வீடியோவில் நம்ம மகா சிவராத்திரியை பற்றி பார்த்தோங்க. வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். ஆல்வேஸ்.